அப்புறம் முழு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
என்ன சார் பரம போட்டோவை காமிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, இதை எடுத்துட்டு போய் அங்க வெயிட் பண்றாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த போட்டோவை போய் காட்டுங்க.
சார், ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல.
காட்டுங்க இளமதி, அப்புறம் உங்களுக்கு தானா புரியும்.
ஐயோ,
ஐயோ, பரம
என்னங்க?
பரம
ஐயோ,
பாத்தீங்களா இளமதி, பரமனோட போட்டோ பார்த்து பயந்து நடுங்குறாங்க.
ஏன் சார்?
இவங்க எல்லாரும் பரமனால ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டவங்க. மா, நீங்க சொல்லுங்க, ஏன் பரமனோட போட்டோ பார்த்து பயப்படுறீங்கன்னு?
நான் என்னத்தங்க சொல்லட்டும்? பரம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான். அந்த தப்பை ஏத்துக்கிட்டு என் வீட்டுக்காரர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. எல்லாம் அந்த கலாமாவாலதான். அவங்க தான் அவரை மிரட்டி ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. மாசம் மாசம் பணம் அனுப்புறேன்னு என் குழந்தைங்களை நல்லபடியா படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே பண்ணல. அப்படியே என்ன நட்டாத்துல விட்டுட்டாங்க. வாழறதுக்கும் வழி தெரியாம சாகறதுக்கும் வழி தெரியாம தவிச்சிட்டு இருக்கோம். ஐயா, எப்படியாச்சும் என் வீட்டுக்காரரை வெளியே கொண்டு வந்துருங்க ஐயா. பிளீஸ் ஐயா, நீங்க தான் ஐயா காப்பாத்தணும்.
அண்ணே, நீங்க சொல்லுங்க.
பரம கலாமா விஷயத்துல வந்து என்ன அடிச்சிட்டான். அவன் அடிச்ச அடியில நான் படுத்த படுக்கையாகி அதுக்கப்புறம் என்னால வேலைக்கே போக முடியல.
மாமூல் ஒழுங்கா கொடுக்கலன்னு என் கடையே இழுத்து மூடிட்டான். அதுக்கப்புறம் என்னால கடையே திறக்க முடியாம போயிடுச்சு. தொழிலும் போய் கடையும் திறக்க முடியாம நான் இப்ப நடு தெருவில் நிக்கிறேன்.
நாங்க இப்படி எல்லாம் சொன்னோம்னு பரமன் கிட்ட சொல்லிடாதீங்க. எங்களை அவ அடிச்சே கொன்னுடுவான். தயவு செஞ்சு அவன் கிட்ட சொல்லிடாதீங்க சார். ஏற்கனவே என் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க சொல்லிட்டீங்கன்னா சாகிறது தவிர எனக்கு வேற வழியே இல்லை. என் குழந்தை குட்டிக்காகவாவது நான் இருக்கணும் சார்.
இப்படி ஒரு ஆளையா நம்ம வீட்ல சேர்த்து வச்சிருக்கோம். இவனால பாதிக்கப்பட்டவங்க இவ்ளோ பேரா? அப்ப நம்ம குடும்பத்தையும் இவன் நடுத்தருல நிறுத்திடுவானோ?